அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட்டில் என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிற டீட்டெயிலை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்திய பங்குச்சந்தை தொடர்ந்து டவுன்லேயே தான் வந்துக்கிட்டு இருக்கு. இதில் சென்செக்ஸ் 110 புள்ளி இறங்கி 77,580 அந்த ரேஞ்சில் போன வாரம் மார்க்கெட் முடிஞ்சுது. இன்னைக்கு என்ன ரேஞ்ச் அப்படின்னு பார்ப்போம். இன்னைக்கு சென்செக்ஸ் அதிலிருந்து ஒரு 500 ரூபா குறைஞ்சி 77,078 அப்படிங்கிற ரேஞ்சில் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இது நிஃப்டியில் 26 பாயிண்ட் குறைஞ்சி 23,532. இது போன வாரத்தோட மார்க்கெட் க்ளோசிங். ஆனால் இன்னைக்கு மார்க்கெட்டில் என்ன ரன் ஆகிட்டு இருக்கு? 23,389, மறுபடியும் ஒரு 140. ஆக்சுவலாக நான் காலையில் மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது 50 பாயிண்ட் குறைஞ்சி பார்த்தேன். பட் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு 140 பாயிண்ட் இறங்கியிருக்கு. மேபி இன்னைக்கு டவுனிங்கில் ஒரு 300லேருந்து 400 பாயிண்ட் கீழேயோ இல்லை ஒரு 100 பாயிண்ட் மேலேயோ போயிட்டு க்ளோஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கோல்ட் ரேட்டு இறங்கிட்டே வருது. இன்னைக்கு மார்க்கெட்டில் ஒரு கிராம் 7,000க்கும் கம்மியாக தான் விற்கிது. அடுத்தது டாடா மோட்டார்ஸ். டாடா மோட்டார்ஸ் அதனுடைய பங்கு 3% ஏறி ரன் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு மெயினான காரணம் யாருன்னு பார்த்தாக்கா டாடா JLRல நல்ல சிறப்பான வணிகம் ரன் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெர்சிடிஸ், BMW இந்த கம்பெனிகளை கம்பேர் பண்ணும்போது ஜாகுவார், லேண்ட் ரோவர் இதெல்லாம் வந்து நல்ல சேல்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்கு. Range Rover and Range Rover Sport, Defender இவங்களுடைய மார்க்கெட்டும் நல்லா சேல்ஸை அசத்திக்கிட்டு வருது அப்படின்னு இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. மார்க்கெட்டே கிட்டத்தட்ட 10% இறங்கி இருக்கிற அதே நேரத்தில் பென்னி ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்குலாம் 25% லாஸ் ஆகிருக்குது. காரணம், பென்னி ஸ்டாக் டவுன் ஆகும்போது வேகமாக இறங்கிடுச்சு. ஆனால் ஏறும்போது இதே வேகத்தில் ஏறுமா அப்படிங்கிறத யாராலையுமே சொல்ல முடியாது. போன வாரத்தில் மட்டும் 25% லாஸ் பண்ணியிருக்கு பென்னி ஸ்டாக். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு 84.39 பைசாவா இறங்கி இருக்கு. பணத்தோட மதிப்பு குறைஞ்சிக்கிட்டு வர்றதுனாலையும் உள்ளூர் மக்கள் அவங்களுடைய முதலீடுகளை மாற்ற முடியாத சிக்கலை சந்தித்து வருவதாலும் எண்ணெய் நிறுவனங்கள் பணத்தை நீங்க இந்தியாவில் இருக்கீங்கன்னா இந்திய மதிப்புல கட்டாதீங்க, டாலர்ல போடுங்க அப்படின்றாங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்க பேங்க்லாம் வந்து எண்ணெய்க்கு நிகரான வேல்யூல அமெரிக்க டாலர்ல நீங்க செலுத்துங்க அப்படின்னு இந்திய ரூபாய்க்கான மதிப்புக்கு அழுத்தம் கொடுத்துருக்குது. இதனால தான் இந்திய ரூபாயின் மதிப்பு இருக்க இருக்க சரிவை சந்தித்து கொண்டு வருகிறது. ஸ்விக்கி நிறுவனம் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள இறங்கி இருக்கு. இந்த நிலையில 5000 ஒர்க்கருக்கு 9,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஷேர்ஸை அவங்க கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. பல வருஷமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு 500 பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு தலா 1 கோடி ரூபாய்க்கு மதிப்புள்ள ஷேரை கொடுக்கவும் பிளான் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. பட் இதை உண்மையில கொடுப்பாங்களா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகமான விஷயம் தான். ஏன்னா 1 கோடி ரூபாய் உள்ள ஷேரை ஒருத்தவங்க கொடுக்குறாங்கனாக்கா 500 பேர்னா 500 கோடி.
இதை எப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் நான் ஒரு விஷயமா கேள்விப்பட்டேன். எப்படின்னாக்கா, இவங்க சம்பாதிக்கிறாங்க இல்லைங்களா, அதாவது ஸ்விக்கி ஆட்டோ ஓட்டி சம்பாதிப்பாங்க. அந்த சம்பாதிக்கிற பணத்துல ஒரு அமௌண்ட்டை பிடிச்சி அந்த அமௌண்ட்டுக்கு மதிப்புள்ள ஷேரை கொடுத்துக்கிட்டே வருவாங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க. பட் இதுல எது உண்மை, உண்மையிலே எல்லாருக்கும் 1 கோடி மதிப்புள்ள ஷேரை கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத பத்தின விஷயங்களை நாம போக போக தான் பார்க்கணும். தினம் தினம் நம்ம ஏதாவது ஒரு பொருளை பிரிட்டானியாவில இருந்து வாங்கிட்டு தான் இருக்கோம். அப்படிப்பட்ட அந்த நிறுவனம் தனது வருவாய் குறித்த ரிப்போர்ட்டை வெளியில விட்டுருக்காங்க. அதுல அவங்களுடைய பொருட்கள் வெறும் 30% தான் நகரங்களில் இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இது விரைவில் இன்னும் கொஞ்சம் டவுன் ஆகிற வாய்ப்பும் இருக்குது அப்படின்றாங்க. அதே நேரம் மெட்ரோ சிட்டியில ரொம்ப கம்மியான அளவு தான் அவங்களுடைய பொருள்லாம் வந்து சேல்ஸ் ஆகுது அப்படிங்கிறதையும் அவங்க அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்ல அறிவிச்சிருக்கிறாங்க. கேரளாவை பூர்வீகமாக கொண்டு ரன் ஆகிக்கிட்டு வர மணப்புரம் தங்க நகைக்கடன் நிறுவனம் அவங்களுடைய பங்குகளை ஃபைன் கேபிட்டல் அப்படிங்கிற நிறுவனம் வாங்குறதுக்கு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்குது. தங்க நகை கடன்கள் வழங்குவதில் நிறைய கட்டுப்பாடுகளை ரிசர்வ் பேங்க் அறிவிச்சதுனாலதான் அதை சமாளிக்க முடியாம மணப்புரம் இந்த யோசனையை கையில எடுத்திருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. நானே இப்பதான் கஷ்டப்பட்டு 1, 2 மணப்புரம் ஷேரை வாங்கிக்கிட்டு இருக்கேன். மணப்புரம் ஷேரோட சார்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 230 ரூபா வரைக்கும் போயிட்டு அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமா இறங்கிக்கிட்டே வந்து 180ல இருந்து ஒரே டவுன் சறுக்குன்னு இறங்கி 140 வந்தது. ஆனா நான் அப்பயே யோசிச்சேன், இந்த 140ல இருந்து இறங்காது, மேலே போகுதுன்னு. ஆனா இன்னும் ஒன்றும் பெருசா மேலே போகல. இன்னும் இறங்குச்சுன்னா எவ்வளவு கீழே போகும் அப்படிங்கிறது தெரியல. அதே நேரத்துல மேலே மறுபடியும் ரெக்கவர் ஆகும்னு எதிர்பார்த்துட்டு இருக்க நேரத்துல இப்படி ஒரு மார்க்கெட் நியூஸ் எனக்கும் கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கு. மேபி இருந்தாலும் இந்த ஷேர் என்ன மேக்ஸிமம் கை மாறும். அப்போ அவங்க ஒரு நல்ல கம்பெனியாக வந்து ரன் ஆயிடுச்சுனாக்கா நமக்கு நல்ல கேபிட்டல் வரும். ஸோ ஃபைன் கேபிட்டல் அப்படிங்கிறத பத்தின ரிப்போர்ட்டையும் நாம கூடிய சீக்கிரம் ஓப்பன் பண்ணி செக் பண்ணி அவங்க மார்க்கெட்ல எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இன்னைக்கு ரேட்டுக்கு 153ல ரன் ஆகிட்டு இருக்கு. மணப்புரம் இன்னைக்கு மார்க்கெட்ல பெருசா பிரச்சனை இல்லை, நல்லபடியாக தான் ரன் ஆகிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது இது ரெக்கவர் ஆச்சுனாக்கா நல்லா வரும். நானும் 140 வரும்போது 2-3 ஷேர் வாங்கினேன். திருப்பி 150லயும் ஒரு 2-3 ஷேர் வாங்கினேன். இப்போ 153ல இருக்கு. இது மாச கடைசின்றதுனால இப்போதைக்கு என்னால் எதுவும் வாங்க முடியல. ஸோ கூடிய சீக்கிரம் இது என்ன ஆகுதுன்னு நம்ம பார்க்கலாம். பேங்க்ல போலியான கணக்குகளை செக் பண்றதுக்கு ஏஐ சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க. இதை எதுக்காக பண்றாங்கனாக்கா, நிறைய பேர் இல்லீகல் ஆக்டிவிட்டிக்காகவும் சும்மாவே ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி ரன் ஆகாம பல வருஷமா இருக்கிறதையும் செக் பண்ணி என்ன ஏதுன்னு பார்க்கறதுக்காக இதை யூஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க. பீரோ, கிளாரிஃபை, டாடா சூத்திரம் இப்படிப்பட்ட நிறுவனங்கள் வங்கிகளுக்கான ஏஐ சாஃப்ட்வேரை பயன்படுத்துறதுக்கு இப்போ ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. கேரள மாநிலம் திருச்சூரை பூர்வீகமாக கொண்ட கல்யாண் ஜுவல்லர்ஸ் இந்த நிறுவனம் ரெண்டாவது காலாண்டு ரிசல்ட்டை வெளியில விட்டுருக்காங்க. இவங்க வருஷத்துக்கு வருஷம் எங்களுடைய மார்ஜின் டவுன் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு அவங்களுடைய ரிப்போர்ட்ல சொல்றாங்க.
எவ்ரி இயர்ஸ் 3% எங்களுடைய லாபம் குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்றாங்க. இந்த Q2 ரிசல்ட்டில் அவங்களுடைய லாபம் வெறும் 134 கோடி அப்படின்னு அவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. என்றும் நன்றியுடன் உங்கள் MK. நன்றி, வணக்கம்.